ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. சத்குரு சரணாரவிந்தாभ्यां நம. குரு பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. சரஸ்வதி நமஸ்துभ्यं வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திः பவது மே சதா. येनाक्षरसमाम्नायम् अधिगम्य महेश्वरात् कृत्स्नं व्याकरणं प्रोक्तं तस्मै पाणिनये नमः। वाक्यकारं वररुचिं भाष्यकारं पतञ्जलिं पाणिनिं सूत्रकारं च प्रणतोऽस्मि मुनित्रयम्। समस्त வித்யார்த்தி வித்யார்த்தினிகளுக்கு சம்ஸ்கிருத கக்ஷையில் வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் சுப அபிநந்தனங்கள். சம்ஸ்கிருத பாடத்தில் ஸ்வராட்சரங்கள் என்று சொல்லப்படக்கூடிய உயிர் எழுத்துக்கள், அதாவது அ, ஆ, இ, ஈ, உ, உ போன்ற அக்ஷரங்கள், வியஞ்சனாட்சரங்கள் சொல்லப்படக்கூடிய மெய்யெழுத்துக்கள், அதாவது க, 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 ச, ச, ஜ, ஜ, ட, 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 த, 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 ப, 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 ம, ங, ஞ, ந, ந, ய, ர, ல, வ, ஷ, ஷ, ச, ஹ போன்ற மெய்யெழுத்துக்களையும் அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ரு, ரு, லு, ஏ, ஐ, ஓ, ஔ, அம், அஹ போன்ற உயிரெழுத்துக்களையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் உயிர் மற்றும் மெய் எழுத்துக்களை சேர்த்து எப்படி எழுதுவது, அதாவது கு மற்றும் அ க, கு மற்றும் இ கி, கு மற்றும் ஆ கா, கு மற்றும் உ கு, கு மற்றும் உ கு, இப்படி மெய்யெழுத்தையும் உயிரெழுத்தையும் சேர்த்து பழைய பாடத்தில் பார்த்துட்டோம். இந்த பழைய பாடம் கிடைக்காதவா இந்த காணொலிக்கு கீழே இருக்கக்கூடிய விமர்சன பகுதி, உங்களுடைய விமர்சனங்கள் எழுதலாம் இருக்கக்கூடிய பகுதியில் பழைய காணொலிகளை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள், அந்த சந்தேகங்களையும் விமர்சன பகுதியில் நீங்கள் எழுதலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சமயம் கிடைக்கும்போது உங்களுக்கு சரியான பதிலை கொடுக்குறேன். அதில் இருக்கக்கூடிய சந்தாதாரர்னு சொல்லக்கூடிய இலவச சந்தாதாரர், அதாவது ஆங்கில பதத்தில் அதில் எழுதியிருக்கக்கூடியதை subscribe எழுதியிருக்கும். அந்த பொத்தான ஒரு அமுக்கு அமுக்கிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு மணி, கண்டா மணி ஒன்று இருக்கும். அந்த மணியையும் அமுக்கின்றேன்னா நான் போடக்கூடிய புதிய காணொலிகள்லாம் உடனே உங்களுக்கு ஒரு தகவல் வந்து சேரும். புதிய காணொலி போட்டிருக்கார் அப்படிங்கிற விஷயம் நீங்கள் அதை உடனே பார்க்கலாம். சந்தாதாரராக இருக்கிறவாளுக்கும் அவளுக்கு உடனே புது காணொலி போடும்பொழுது அவளுக்கு வந்து சேரும். சந்தாதாரருக்கு யாரும் பணம் கட்ட வேண்டாம், இலவசந்தான் இப்போதைக்கு. சந்தாதாரருக்கு subscribe அப்படின்னு உங்களை இருக்கக்கூடிய காலத்தை ஒரு அமுக்கு அமுக்கி பொத்தான அமுக்கினா போதும். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மணி இருக்கும், அந்த மணி மாதிரி இருக்கக்கூடிய அந்த படத்தையும் அமுக்கியாச்சுன்னா உங்களுக்கு உடனே தகவல் வரும் புதிய காணொலிகள் போடும் பொழுது. ரெண்டு விஷயம். மூன்றாவதாக கீழே இருக்கக்கூடிய விமர்சன பகுதியில் உங்களுடைய விமர்சனங்களை எழுதலாம். நல்ல விதமான கண்ணியமான விமர்சனங்களை எழுதணும், சந்தேகங்களை கேட்கலாம். அதே மாதிரி பழைய காணொலிகள் அ ஆ இ ஈ உ அதை எப்படி எழுதுறது, க கா கி கி கு இதெல்லாம் எப்படி எழுதுறது, க க க கங்கா எழுதுறது எப்படி, இதெல்லாம் அந்த விமர்சன பகுதியில் உங்களுக்கு அதோடைய இணைப்பு கொடுத்துருப்பேன். அந்த இணைப்பை நீங்கள் அமுக்கினா போதும், நீங்கள் அந்த காணொலிக்கு வந்துடலாம். சரி, அடுத்ததாக இப்போ பார்க்கக்கூடியது, இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடியது சம்யுக்த அக்ஷரங்கள் அப்படின்ட்டு பேர். சம்யுக்த அக்ஷரங்கள். சம்யுக்த அக்ஷரங்கள் அப்படின்னு சொன்னால் சம்யக்கு யோஜயதே இதி, சம்யக்கு நன்றாக, யோஜயதே யோஜயதே சேர்ப்பது, யோகா சொல்றோம் இல்லையா, யோகம் அடிச்சிருக்கு அப்படின்னா யோகம்னா சேர்வதுன்னு அர்த்தம். யோகம் என்றால் சேர்வது. அது மாதிரி சம்யுக்தா அக்ஷரம் என்ற யுக்தம் யுஞ்சதே அப்படிங்கிற சப்தங்கள்ல இருந்தெல்லாம் வரக்கூடியது தான் யுக்தம் என்ற சொல்ல. யுக்தம் என்றால் பொருத்தமாக இருக்கக்கூடியது, பொருந்தக்கூடியது அப்படின்னு இந்த இடத்துல சம்யுக்த அக்ஷரங்கள்லாம் அக்ஷரங்களை சேர்த்து இருக்கக்கூடியது. இது வரைக்கும் கக்கா கி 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 கு இது மட்டும் பார்த்தோம். கு சி டு து பு அர்த்த அக்ஷரங்கள், பாதி அக்ஷரங்களை பார்த்தோம். இப்போ பாதி அக்ஷரத்தையும் முழு அக்ஷரத்தையும் எப்படி சேர்க்கிறது, பாதி அக்ஷரத்தையும் முழு அக்ஷரத்தையும் சேர்த்து எழுதுறது எப்படி? அது என்ன பாதி அக்ஷரம் அப்படின்னு சொன்னா, இப்போ க அப்படின்னா அது முழு அக்ஷரம், அதுல பாதி எப்படி கு. ச அப்படின்னா அதுல பாதி அக்ஷரம் சி. ட என்றால் அது முழு அக்ஷரம், அதுல பாதி டு. கு சி டு து பு மு இதெல்லாம் பாதி அக்ஷரம். அப்ப முழு அக்ஷரம் இதெல்லாம் க ச ட த ப கா கி கு ச ட இதெல்லாமே முழு அக்ஷரங்கள். இந்த பாதி அக்ஷரத்தையும் முழு அக்ஷரத்தையும் எழுதினாதான் சில சப்தங்களை உருவாக்க முடியும், சில பதங்களை உருவாக்கலாம். அதுக்கு நம்ம உதாரணங்கள்லாம் இப்போ நாம பார்ப்போம். ஷ் ரி அப்படின்னா ஸ்ரீ என்று பெயர். ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி, ஐஸ்வர்யம் என்றெல்லாம் மாண்புமிகு, மரியாதைக்குரிய, ஐஸ்வர்யங்களை உடைய என்றெல்லாம் அர்த்தம் உண்டு. இது எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஷு ரி ஸ்ரீ. ஷு இந்த இருக்கு, ஷு இதோ பாதி அக்ஷரம், இஷ் இதுதான் இஷ், இது இருக்கிறது இஷ், இது ஷாவனுடைய பாதி, ஷாவனுடைய பாதி. ஷாவுக்கு கீழே ஒரு வளைவு, ஒரு சின்ன ஒரு வெட்டு வெட்டியாச்சுன்னா, வெட்டு வளைவு குறி போட்டாச்சுன்னா பாதி ஆயிடும். அதுக்கப்புறம் இப்போ நான் எழுதியிருக்கேன் ரீன்னு எழுதியிருக்கு. இங்கே ரீ, ஷு மற்றும் ரீ சேர்ந்தா அது எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டால், சில அக்ஷரங்கள் தான் விசேஷமாக எழுதப்பட்டிருக்கும். அது உங்களுக்கு எழுத எழுத பார்க்க பார்க்க பழகிடும். அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது. 100க்கு ஒரு 4-5% தான் வித்தியாசமாக இருக்கும். 100க்கு 4-5% தான் வித்தியாசமாக இருக்கும். பாக்கி 95% சுலபமாகத்தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால எழுத எழுத பழகிடும். ஷு மற்றும் ரீ சேரும்போது என்னாகும்? ஸ்ரீ. இப்படி எழுதணும், அதை இப்படி எழுதணும். இதோ ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது இங்க இருக்கு ஸ்ரீ, இதான் ஸ்ரீ. பார்த்து வச்சா ஸ்ரீங்கிறத இப்படி எழுதணும். இது நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்திருப்போம் ஸ்ரீ அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் இங் கா, இந்த ஸ்ரீங்க சுபஸ்ரீ, வாணிஸ்ரீ, ஸ்ரீ கணபதி, ஸ்ரீ சாஸ்தா அப்படின்லாம் எழுதுறோம்ல, அந்த ஸ்ரீங்கிறது இது இங் கா, க க க க ங, இது இங் கா, இங் கா. ஞாக்கு கீழே ஒரு வெட்டு போட்டாச்சுன்னா இங் ஆயிடும். எல்லா அக்ஷரத்துக்கும் கீழே ஒரு வெட்டு வெட்டியாச்சுன்னா, சின்னதாக ஒரு சின்ன வெட்டு போட்டாச்சுன்னா பாதி ஆயிடும். இது ஞா கீழே ஒரு வெட்டு போட்ட உடனே பாதி ஆயிடுறது ஙு. அப்புறம் கா, இது கா. அதாவது ரெண்டு ஞா இருக்கு, ஒன்று ஞா, இன்னொன்று ஞா. இந்த ஞா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மூக்கால, எப்படி நமக்கு ஜலதோஷம் ஏதாவது இருந்தால் மூக்கு அடப்பட்டு மூக்கால உச்சரிப்போமோ அந்த மாதிரி உச்சரிக்கணும். ஞா அப்படின்னு, ஞா அப்படி மூக்குலேருந்து கொஞ்சம் மூக்கு வாயு ரெண்டும் சேர்ந்து சப்தங்கள் அங்கேருந்து காற்று வரணும். ஞா, இதில் பாதி ஙு, இதில் கா. அதாவது க க க க இந்த எழுத்துக்கள் எங்கெங்க வரதோ அந்த இடத்துல இந்த ஞாவை எழுதணும். அதாவது க க க க, கவர்க்கம், க வர்க்கம், வர்க்கம் என்றால் வரிசை, க வர்க்கம், கவர்க்கம். கவர்க்கத்தினுடைய வரிசைகள் எங்கெங்க வருகிறதோ க க க க இந்த எழுத்துக்கள் எங்கெங்க வரதோ அந்த இடத்துல இந்த ஞாவை போடணும். இப்போ கங்கா, இங்கு கா, இங்கா. இப்போ இங்கா, இது எப்படி எழுதலாம்? இதை இந்த பாருங்க, இங்கா, இங்க போட்டுட்டு அதுக்கு கீழே காவை போட்டு இந்த கால் குறியீடு போடணும். மேல் கீழ் குறியீடை போட்டாச்சுன்னா கா என்று ஆகிவிடும். இதோ நன்றா பாருங்க, இங்கு கீழே க, கா, கங்கா. இதை சேர்த்து எழுதுறோம் இப்போ கங்கா. உதாரணம், ஒரு உதாரணத்தை இங்கே போட்டிருக்கேன். கங்கா, கம் கா. அடுத்தது டேல பாதி டு, டேல பாதி டு, இந்த ஒரு டு. டேவை எழுதிட்டு கீழே ஒரு வெட்டு போட்டாச்சுன்னா, கீழே ஒரு சின்ன அரை வெட்டு போட்டாச்சுன்னா பாதி ஆயிடும் டு. அப்புறம் முழு டா போட்டிருக்கேன், இட்டு ட, இந்த ஒரு டஹா, டு ட, அதுக்கு கீழே எழுதிட வேண்டியது இட்டு டஹா. இப்போ சேர்த்து எழுதும்போது இப்படி எழுதணும், இப்படி இப்படி இட்டு டஹா. ஒன்றுக்கு கீழே ஒன்று எழுதிட வேண்டியது, ஒன்றுக்கு கீழே ஒன்று எழுத வேண்டியது. இப்போ உதாரணம் பட்டஹா, ப இட்டு டஹா, பட்டஹா, பட்ட அபிஷேகம் என்று சொல்லுவோம் அல்லவா, பட்ட அபிஷேகம், பட்டாபிஷிக்த ராமஹா, ப இட்டு ட, பட்ட. டாவுக்கு கீழே ஒரு டாவை போட்டாச்சுன்னா ரெண்டு ட ஆயிடும் அது.
பட்டஹ, பட்டஹ, பட்ட அபிஷேகः. ப இட்டு ட பட்டஹ. பார்த்தாச்சா? இட்டு இட்டு ட இட்ட. இது எழுதும்போது இட்டுக்கு கீழே டாவை போட்டுடணும். இது எப்படி ஞாக்கு கீழே ங்குக்கு கீழே கா போட்டோமோ அதே மாதிரி சில எழுத்துக்கள் பக்கத்தில் வரும், சில எழுத்துக்கள் கீழே வரும். இட்டு ட. இப்போ சேர்த்து எழுதும்போது பட்டஹா. கங்கா, கங்கா, பட்டஹா. அடுத்தது அதே இங் க திருப்பி எழுதியிருக்கேன். இங் கஹா. உங்களுக்கு புரியறதுக்காக திருப்பியும் ஒரு தடவை எழுதியிருக்கேன். இங் கஹா, இங் கஹா. இங்க எப்படி எழுதலாம் உதாரணத்தை? இங்கு க அஹ. இங் கஹ. இது வந்து டஹ, தப்பா சொல்லிட்டேன். டஹ. இது டு, இது டு, இது வந்து டு. டாவினுடைய பாதி, டாவினுடைய பாதி. இடு கஹா, இட்கஹா. எப்படி வரும்? உதாரணத்துக்கு கட்கஹா. கட்கம் என்றால் ஒரு சின்ன அருவாள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம், ஆயுதம் கட்கஹா. டு க கட்கஹா. டு க டு க. டாவுக்கு கீழே காவை போட்டாச்சுன்னா மேலே உள்ள டா பாதி ஆயிடுதுன்னு அர்த்தம். ஒரு எழுத்துக்கு கீழே இன்னொரு எழுத்து போட்டாச்சுன்னா மேலே உள்ள எழுத்து பாதியாகிவிட்டது என்று அர்த்தம். கட்கஹா. இப்போ பார்த்தாலா கட்கஹா. அடுத்தது து த, து த. இன்னொரு தடவை பார்த்துருவோம். கட்கஹாவை ட கீழே ஒரு வெட்டுக்குறி போட்டாச்சுன்னா, வெட்டுக்குறியீடு போட்டாச்சுன்னா டு ஆயிடும். அப்புறம் க எழுதியிருக்கேன். ட க, டாக்கு கீழே க போட்டாச்சுன்னா ஒரு எழுத்துக்கு கீழே இன்னொரு எழுத்து எழுதியாச்சுன்னா மேலே உள்ள எழுத்து பாதி ஆயாச்சுன்ட்டு அர்த்தம். இட் க, இட்க. சேர்த்து எழுதுறோம். கட் கஹா, க இட் கஹா, கட்கஹா. அடுத்தது பார்ப்போமா? இது த, இது த. இந்த நாலாவது தாவும் மூன்றாவது தாவும் போட்டிருக்கேன். மூன்றாவதாக து த 1, த 2, த 3, த 4. முதல் த சாதாரண த, தமிழ்னு எழுதக்கூடியது. ரெண்டாவது த மிதா, வியர்த்தம், பிருத்திவி அப்படிலாம் வரக்கூடியது. இப்போ எழுதியிருக்கிறது இங்கே த தானம், தயா, தீனஹா, தீபஹா, தேவஹா சொல்லக்கூடிய த மிருது அக்ஷரம், அதாவது அல்பாட்சரம், அல்ப பிராணம் பேர். இந்த தாவை மூன்றாவது தான் இங்கே எழுதியிருக்கு, நான்காவது த இங்கே இருக்கு. இந்த தாவுக்கு கீழே ஒரு வெட்டு குறியீடு போட்டாச்சுன்னா பாதி ஆயிடுது. து த சேர்த்தா சொன்ன மாதிரி தாவுக்கு கீழே தாவை எழுதிட வேண்டியது. தாவுக்கு கீழே தாவை எழுதிடணும். தாவுக்கு கீழே தாவை எழுதணும். து த த சேர்க்கும் பொழுது இப்படி வரும். சித்தஹா, சி இத் தஹா. உதாரணத்துக்கு சித்தஹாங்கிற எழுதியிருக்கேன். இன்னும் மேற்கொண்டு உதாரணம்னா புத்திஹி, யுத்தஹா, யுத்தம், யுத்தம், யோத்தஹா, புத்திஹி, சித்திஹி, சி து திஹி, பு து திஹி, பு து திஹி அடிச்சு சொல்லணும். ரெண்டாவது தாவ மிருதுவாக து, அடுத்தது த, சித்திஹி, புத்திஹி. அது இந்த தாவை தான் அது. ஆச்சா, து த இத்த சித்தஹா. அடுத்து நாம பார்க்கிறது இப்போ த மற்றும் வா எப்படி சேர்க்கிறதுங்கிறத பார்க்கலாம். து மற்றும் வா, இது வா, தாவினுடைய பாதி து, இது வா, இது இத்வா. அப்போ வித்வான், உதாரணத்துக்கு வித்வான். நன்றாக பாருங்க, இது து, இது து, தாவினுடைய பாதி. தாவுக்கு கீழே ஒரு வெட்டுக்குறி போட்டாச்சுன்னா பாதி ஆயிடும். த துன்னு ஆயிடும். து வா சேர்த்தால் தாவுக்கு கீழே வாவை எழுதணும். தாவுக்கு கீழே வாவை எழுதணும். சேர்க்கும் பொழுது இப்படி எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு வித்வான், வித்வான். உதாரணத்துக்கு வி து வா இன் வித்வான். வி து வா இன் வித்வான். யத்வா தத்வா. யத்வா தத்வான்றனா எப்படினாலும் எப்படியோ, எப்படி எப்படியோ, எத்வா தத்வா, மனம் போன போக்கில் எத்வா தத்வா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? எத்வா தத்வா வித்வான். இந்த இதெல்லாம் துக்கு கீழே வா, வித்வான். அடுத்தது குருத்வாரஹ, குரு துவாரா, குருத்வாரா, குரு து வா ரா, குருத்வாரா. அடுத்தது கு மற்றும் த. கு மற்றும் த, த, கு மற்றும் த. இது எப்படி எழுதும்? இது கொஞ்சம் விசேஷமாக எழுதுவோம். த பொதுவாக எல்லா இடத்துலையும் எப்படி வரும்னா இப்படி வரும். த, தாவுக்கு கீழே ஒரு சின்னது போட்டு இந்த பக்கம் போட்டுடணும். த, இதான் கு த, ஒரு சின்ன வெட்டு. அப்புறம் தாவை முழுக்க எழுதணும். ஒரு வளைவு. அது எந்த வளைவு? காவில் உள்ள வளைவு. இப்போ சேர்த்து எழுதும்போது பக்தஹா, பக்தஹா, முக்திஹி, புக்தம், யுக்திஹி, யுக்திஹி, பக்திஹி, பக்தஹா. இதெல்லாம் இந்த தாவில் எழுதணும். இந்த தாவுக்கு கீழே ஒரு சின்ன இது, அப்புறம் ஒரு வளைவு போட்டாச்சுன்னா இக்தஹா அப்படின்னு ஆயிடும். இக்தஹா, பக்தஹா. அடுத்தது இது மற்றும் தாவை பார்ப்போம். இது த. இந்த தாவை பாதியாக்குறதுக்கு இதுதான் வழி. இது தஹா, இது த. இப்போ இதுதான் பித், இது த. தாவை முழுக்க எழுதிட்டு ஒரு சின்ன ஒரு இது போட்டுட்டா போகிறோம், இத்துன்னு ஆயிடும். அப்புறம் சேர்த்து எழுதும்போது தம், இது தம், இது தம், ஒரு இது, ரெண்டாவது த. அப்போ என்ன போடணும்? ஒரு சின்ன கோடு போட்டு த போடணும். பித்தம், பித்தம். அப்புறம் ஜு, ஜு ஜா ஜு ஞா ச ச ஜ ஜ ஞ. இது ஞ்சு, சவர்க்கத்தில் வரக்கூடிய ஞ்சு, இது ஞா, இஜ் ஞா. இந்த கவர்க்கத்துக்கு சொன்ன மாதிரி சவர்க்கத்துக்கு ஞா அப்படிங்கிறத கவர்க்கத்துக்கும் ஞ அப்படிங்கிறத சவர்க்கத்துக்கும் உபயோகிக்கணும். சவர்க்கம் என்றால் என்ன? ச ச ஜ ஜ இந்த 4 அக்ஷரங்கள் பக்கத்தில் வரும்போது இந்த ஜீவை தான் உபயோகிக்கணும், இந்த ஞாவை உபயோகிக்கணும். ச ச ஜ ஜ அதில் இதில் மூன்றாவது ஜ இந்த இருக்கு, மூன்றாவது ஜ இந்த இருக்கு சவர்க்கம். அதனால இந்த ஞாவை உபயோகிக்கிறோம். மொத்தமே 2 ஞா தான். ஒன்று கவர்க்கத்துக்கு உண்டான ஞா, இன்னொன்று சவர்க்கத்துக்கு உண்டான ஞா, அவ்வளோதான். இந்த ஜு மற்றும் ஞா சேரும்போது ஞா அப்படின்னு ஆயிடும். இதோ ஞா கூட்ட எழுத்தாகும்போது ஞா. உதாரணத்துக்கு எப்படி எழுதலாம்? விஜானம், வி ஞா ந இம். யஜ்ஞஹா, யாகஹா யஜ்ஞம் சொல்லுவோம் இல்லையா? வி ஞா ந இம் விஜானம், பிரஜானம், யஜ்ஞஹா. இது து மற்றும் ர, து ர விசேஷமாக எப்படி எழுதணுங்கிறத பார்க்கலாம். து ர, த தாவல பாதி, ர முழுக்க, அப்புறம் த்ர. புத்ரஹா, பூ த்ரஹ புத்ரஹா, புத்ரஹா. து மற்றும் ர எங்கெங்க ரகாரத்தினுடைய இது வருதோ அங்க எல்லாமே இப்படி ஒரு ஒரு இது வரும். அது விசேஷமாக நம்ம அடுத்த இடங்கள்ல பார்க்கலாம். இப்படி ஒரு சின்ன வெட்டு வந்துடும், வெட்டு. இதுதான் து மற்றும் ர, த்ர, பு த்ரஹா. ர கிர, அதான் காவுக்கு கீழே ஒரு வெட்டு வரும், அதுதான் கிர. அதை எழுதிய காமிச்சுடுறேன். கிர.
அதாவது என்ன சொன்னேன்னா, இந்த ர எங்கெங்க வருதோ, ர எங்கெங்க வருதோ, து ர த்ர, கு ர க்ர, மு ர ம்ர, து ர த்ர, எங்கெங்க ராவை சேர்க்கிறோமோ அந்த இடத்துல ஒரு எழுத்துக்கு கீழே ஒரு வெட்டு வந்துடும். எழுத்துக்கு கீழே ஒரு வெட்டு. இதோ இந்த வெட்டு வந்தாச்சுன்னா ரா அங்க இருக்குன்னு அர்த்தம். கு மற்றும் ர கிர. இதே து மற்றும் ர த்ர, இந்த வெட்டு இருக்கு இல்லையா, இதான் இந்த வெட்டு தான் ராவை குறிக்கக்கூடியது. இந்த வெட்டு ராவை குறிக்கக்கூடியது. கு மற்றும் ர கிர. அதுக்கப்புறம் பிர என்றால் பு மற்றும் ர, பாவை எழுதிட்டு ஒரு வெட்டு, பாவை எழுதிட்டு ஒரு வெட்டு, ஒரு வெட்டு வெட்டியாச்சுன்னா ரா ஆயிடும். பிர. சக்கரம், ச கிர இம் சக்கரம். அப்போ இதுதான் கூட்டெழுத்துக்கள். மீண்டும் எழுத எழுத நம்ம புரிஞ்சுக்கலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். இன்னும் வெவ்வேறு சப்தங்கள் பதங்கள் எழுதும்போது நமக்கு புரிஞ்சிடும். இது மட்டுமே அல்லாதக்கு நிறைய சப்தங்கள் எழுதும்போது புரிய ஆரம்பிச்சிடும். இப்போ பார்ப்போம். இதே மாதிரிதான் ஸ்ரீலையும் இருக்கு. நல்லா பாருங்க, ஒரு வெட்டு வந்திருக்கு. ஷு ரீ, எங்க ரா வரதோ அங்க ஒரு வெட்டு வரும். இதோ வெட்டு, இது ஒரு வெட்டு வந்திருக்கா, ஒரு சின்ன வெட்டு வரும். ஷு ர, ரகாரம் வந்தா எங்கெங்க ரகாரம் வருதோ அங்கெல்லாம் ஒரு எழுத்தினுடைய ஒரு கீழே ஒரு வெட்டு வெட்டிடும். ஷு ரி ஸ்ரீ, இதோ இதுதான் வெட்டு. ரி ஸ்ரீ வெட்டு வந்திருக்கா, இதுதான். இதே மாதிரிதான் சக்கரம், பிரம், திரம், இதெல்லாமே ரம் எங்கெங்க ரு ரு சேருகிறதோ அங்கெல்லாம் ஒரு வெட்டு வரும். இப்போ ஷி ரி ஸ்ரீ, இங் கா கங்கா, இங் கா கா, உதாரணம் கங்கா. டு ட டஹா பட்டஹா, டு கஹா ட்கஹா கட்கஹா, து தஹ தஹ சித்தஹா. அடுத்தது து மற்றும் வ துவா, கு மற்றும் த கித பக்த, து மற்றும் த த இத்த அது பித்தம், ஜ மற்றும் ஞா ஞா விஞ்ஞானம், து மற்றும் ர த்ர, கு மற்றும் ர கிர. இன்னைக்கு சயுக்த அக்ஷரங்களை பார்த்தாச்சு. அடுத்தது மேற்கொண்டு மேலக்ஷரங்களை பார்க்கலாம். நாளைக்கு இதே மாதிரி உதாரணங்கள் நிறைய தரேன், அப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
அடுத்த வகுப்பில் மேற்கொண்டு பார்க்கலாம். ஏற்கனவே இந்த பாடத்தில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த காணொலியை பார்த்துட்டு விட்டு ஆங்கில பதத்தில் சப்ஸ்கிரைப்னு ஒன்று எழுதப்பட்டிருக்கும், அதாவது சந்தாதாரர்களாகுங்கள் என்று. இலவசம்தான், கட்டணம் இல்லை. கீழே அந்த பொத்தானை அமுக்கிட்டு அதுக்கு கீழே ஒரு மணி இருக்கும். அந்த மணியை ஒரு பொத்தானையும் அமுக்கியாச்சுன்னா உங்களுக்கு புதிய காணொலிகள் போடும் பொழுது உங்களுக்கு ஒரு தகவல் வந்து சேரும். புதிய காணொலிகள் போட்டுள்ளார் சம்ஸ்கிருத வகுப்பில் அப்படின்னு உங்களுக்கு புது புது காணொலிகள் போடும்போது உங்களுக்கு தகவல் வந்து சேரும். ஏன்னா உங்களுக்கு போட்டிருக்காளா போடலையாங்கிற சந்தேகம் வர வேண்டாம். அதுக்கப்புறம் விமர்சன பகுதியில் கீழே பழைய காணொலிகளுடைய ஒரு இணைப்பு பகுதி கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் பொத்தான அமுக்கினா அந்த இணைப்பை தொட்ட எல்லாம் பழைய பாடங்கள் என்னென்ன இருக்கோ அந்த பாடங்களெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். நீங்களும் கற்றுண்டு உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிரலாம். வாட்ஸ்அப்லேயோ டெலிகிராம்லேயோ ஃபேஸ்புக்லேயோ என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் இதை பகிர்ந்துண்டு பல பேர் கற்றுக்கிறதுக்கு நீங்கள் உதவிட வேண்டும். தானத்திலேயே சிறந்த தானம் கல்விதானம், வித்யாதானம். ஆகையால் உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு நீங்கள் இதை பகிர்ந்துக்கணும், நீங்களும் கற்றுக்கணும். ராம் ராம். அடுத்த வகுப்பில் பார்க்கலாம்.